நீண்ட காலத்திற்கு முன் எமரால்டு பேரரசின் இதயத்தில் ஒரு மந்திர சூழல் நிறைந்த காடு இருந்தது. அதற்கு பெயர் விஸ்பரிங் வுட்ஸ். அதிலுள்ள மரங்கள் கோபுரங்களைப் போல உயரமாகவும் அவற்றின் இலைகள் வெள்ளி ஒளியில் மின்னுவது போலவும் இருந்தன. அந்த காடு வார்த்தைகளால் அல்ல, உணர்வுகளால் பேசும் என்று கூறப்பட்டது. தூய மனமுள்ளவர்களையே அது வழிநடத்தும். ஒரு நாள் எல்ரிக் என்ற ஆர்வமுள்ள சிறுவன் அந்த காட்டிற்குள் நுழைந்தான். மற்ற குழந்தைகள் போல பொன்னையும் மாயவியையும் தேடவில்லை. நான் உங்களை புரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று மரங்களுக்கு சொன்னான். காடு அவனை வரவேற்றது. கொடிகள் மெதுவாக பிரிந்தன. பறவைகளும் பட்டாம்பூச்சிகளும் மேலே சுழன்றன. மற்றும் ஒரு மென்மையான காற்று காட்டுத்தேனின் மணத்தை கொண்டு வந்தது. அவன் மேலும் சென்றபோது விலங்குகள் ஒற்றுமையாக வாழ்வதை பார்த்தான். தாவரங்கள் உயிருடன் ஜொலித்தன. திடீரென்று காடு இருண்டது. ஒரு துக்கம் நிறைந்த அலறல் ஒலித்தது. ஒரு காயமடைந்த மான் ஒரு விழுந்த கிளையின் கீழ் சிக்கிக் கொண்டிருந்தது. எல்ரிக் விரைந்து ஓடினான். அந்த கிளை கனமாக இருந்தாலும் அவன் தயங்கவில்லை. அவன் தன்னுடைய முழு பலத்துடன் தள்ளினான். நீ விடுவிக்கப்படுவாய் என்று மெதுவாக சொன்னான். அவன் மானை விடுவித்ததும் காடு மீண்டும் ஒளியால் நிரம்பியது, உயிரும் நிறமுமாக. அந்த மான் மின்னும் ஆன்மாவாக மாறியது. அது காட்டின் காப்பாளன். நீ எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் நற்குணம் காட்டினாய் என்றார் அந்த காப்பாளன். அதுவே உண்மையான மாயம். அந்த நாளிலிருந்து எல்ரிக் காட்டின் மரங்கள், விலங்குகள், பறவைகள் ஆகிய எல்லாவற்றையும் அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் காட்டின் நண்பனும் பாதுகாவலனும் ஆனான். மற்றவர்களுக்கு கருணையையும் தன்னலமற்ற உணர்வையும் காட்டுவதே உண்மையான சக்தி என்று தனது நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்தான். நீண்ட காலத்திற்கு முன்.